அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன்.
இது யாரு, உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு.
நான் சூரிய வம்ச சரத்குமார், இவர் தேவயான. என்கிட்ட தெரியாம ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போறாரு. போடா.
முதல்வராக வேண்டி வந்து
ஏன் சொல்லு?
ஏன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட்
பைத்தியக்கார.
மக்களே ஒரு நிமிஷம், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு, ஒன்று கிளியர் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? ஒரு நிமிஷம் இந்த பாட்டை கேளுங்க. ஒரு நிமிஷம்.
I'm waiting.
இப்போ இந்த பாட்டை கேளுங்க.
ஆமா, ஏன்டா இப்ப திடீர்னு கத்துன?
என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பாட்டை சாதாரண கேட்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் இந்த துண்டை கழுத்தில் போட்டு இந்த பாட்டை ரிப்பீட் பண்ணா உடம்புல நூறு சதவீதம் நூறு சதவீதம் மெகாவாட் கரண்ட் பாஸ் ஆனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வைப்ரேட் ஆகும் உடம்பு. எனக்கு மட்டும் அப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கு இப்படி இருக்கா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
வீடியோ போட்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துல என்ன மூவாயிரம் பேர் அன்பாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல, ஏன்னா இவ்வளவு பேர் அன்பாலோ பண்றாங்க, வீடியோ தூக்கிடலாமான்னு யோசிக்கும் போது அப்பயும் வந்து ஒரு விஜய் பண்ண காப்பாத்தான். அவன் ஒரே ஒரு கமெண்ட் தான் பண்ணா, அந்த கமெண்ட்டுக்கு அப்புறம் எவனுமே நான் அன்பாலோ பண்ணல. அப்படி என்ன கமெண்ட் பண்ணானா, அன்பாலோ பட்டன் ஹியர்னு கமெண்ட் பண்ணான். அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த கமெண்ட்டுக்கு மூவாயிரம் லைக். ஆக்சுவலா அந்த மூவாயிரம் பேரை நான் அன்பாலோ பண்ண வேண்டியவங்க. இந்த தற்கொலை விஜய் ஃபேன்ஸ் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இங்க லைக் பட்டன் அழுத்தினா அங்க அன்பாலோ ஆகி நினைச்சிட்டு பட்டனை மாத்தி மாத்தி அமுத்திட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு என்ன நினைச்சு கவலையே இல்ல, எனக்கு தளபதி நினைச்சுதான் கவலை. ஏன்னா இவனுங்க இப்ப பட்டனை மாத்தி அமுக்கிற மாதிரியே எவ்வளவு சூப்பர் சூப்பருங்கிறான்.
எப்பா டேய் போதும்டா.
தற்குறிதான் தற்குறிதான் தளபதியா தற்குறிதான். நானு
நான் நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
நானு ஏய் என்னடா தற்குறிங்கிறானே? டேய் தளபதிரா, எங்க தளபதிரா இந்த வருஷம் வருவான்டா, நம்ம தளபதி வருவான்.
டேய் அவனுக்கு வர மாட்டானுங்கடா.
அவனுக்கு வரமாட்டானுங்கப்பா.
நம்ம தளபதினா பாருங்க, கூட்டத்தை பாத்தீங்கன்னா இல்லையா பாருங்க. ஆனா ஒரு எட்டு கோடி வந்திருப்பாங்க, ஒரு எட்டு கோடி வந்திருப்பாங்க நம்ம தளபதி. தளபதி
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
டிவிகே இந்த தேர்தலில் entertainers, they are not serious players. பாத்தி அந்த போட்டோவை, உறுப்பினர் கார்டு வாங்குறது.
அதாங்க சார், திரு விஜய் அவர்கள் வந்து அட்டை மாதிரி பண்ணி அவர் வந்து உறுப்பினர் கார்டு கொடுக்குறாரு.
இப்படி ஒவ்வொரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இப்படி ஒரு கட் அவுட்டை போய் அந்த முச்சந்தியில நிக்க வச்சிருவாங்க.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, உங்களை பேசினாலே சிரிப்பு தான் வருது, கோவ புண்டா வருது, உங்களை பார்த்தாலே ஜோக்கர் புண்டா நீங்களா.
அட்டை வழங்கிய அட்டை அப்படின்லாம் வந்து திமுக காரங்க
பண்ணத்தாம செய்வாங்க. இப்படி கிறுக்கு தானே பண்ணீங்கன்னா பண்ணத்தான் செய்வாங்க.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
ஏன் சார் இப்படி பண்றீங்க?
இதான் அவங்க அரசியல், ரைட்டா? இருபத்தெட்டு பர்சன்ட் இல்ல, நாற்பத்தெட்டு பர்சன்ட் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிவிகே இந்த தேர்தலில் entertainers, they are not serious players. Entertainers, they are not serious players.
இத பாரியா, ஒரு குழந்தை உன்னை பார்த்து பொம்மைன்னு சொல்லுது. யோ, நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசியா?
அப்படியா?
குழந்தை வாக்கு பலிக்கும், இத வச்சு பொம்மை வியாபாரம் பண்ணு.
ஆனா சிஎம் சிஎம் மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? அவர் அந்த மாதிரி நடந்துக்கல. ஆட்சியும் சுத்தமா சரியில்லை. இந்த நாலரை வருஷத்துல எதுவுமே பெருசா நடக்கல, எதுவுமே நடக்கல.
சரி, ஓவராலா வந்து டிவிகே அப்படின்னா என்ன சொல்றீங்க?
டிவிகே அப்படின்னா வந்து மக்களையும் நம்பி வரணும். அதுவும் இல்லாம வந்து நல்ல பண்ணா நல்லாதான் இருக்கும்.
அவ்வளவு நல்லவரா?
அதுவும் இல்லாம சரி, யாரா இருந்தாலுமே அரசியலுக்கு வந்தா கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க. ஈவன் விஜயா இருந்தாலுமே கொள்ளை அடிப்பாரு, அடிக்கட்டுமே. ஏன்னா வந்து ஒரே குடும்பம் இத்தனை நாள் அடிச்சது, யாரோ புது ஆளுங்க வந்து அடிச்சா பரவாயில்ல.
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
நேத்தி நான் ஒரு விஜய் அண்ணா போட்டிருந்த வீடியோவை பார்த்தேன். அதில் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எந்த வாயால் அவர் அங்கிள்னு கூப்பிட்டாரோ சிஎம் சாரை, அந்த வாயால் சார் சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னோட மக்கள் எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு.
என்ன பீலிங் பீலிங், ஒரே பீருது பீலிங்.
நீங்க எந்த அளவுக்கு விஜயை காயப்படுத்தி விஜய் அண்ணாவை கஷ்டப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு விஜய் சாரை இன்னும் நாங்கள் மேலே மேலே தான் கொண்டு போவோமோ.
ஆஸ்பத்திரிக்கு எந்த பக்கம் போறேன்னு தெரியலையா?
வடக்கால போறதா தெற்கால போறதா?
என்ன மேக்கால அனுப்பிடாதீங்கடா, அந்த தலைவர் வாழ்க போஸ்டரை கிளிங்கடா.
தலைவர் போஸ்டர் கிளிக்கிறதா?
சும்மா கிளி முக்கா கடுகு நீ கிளிடா. அப்படிதான்
மருத்துவமனைக்கு செல்லும் வழி.
அடடா, ஆஸ்பத்திரிக்கு இந்த பக்கம் போகணும் போல் இருக்கு. ஆமாண்டா, அந்த பக்கம் போனா சுடுகாடு வரும்டா. முக்கியமான இடத்து மேல எல்லாம் போஸ்டரை ஒட்டி பொதுமக்களை அல்லல் படுத்துறீங்களடா பாவிங்களா.
தற்கொலைன்னு ஏன் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆச்சரியக்குறி நான் ஏத்துக்கிறேன். நடிக்க தெரியாது, பெரிய நடிகராக இருக்காரு, ஆச்சரியம் தானே. அவரே ஒரு ஆச்சரியக்குறி தான். ஃப்ரெண்ட்ஸ் படத்துல சூர்யாவோட வருவார், பரிதாபமா இருப்பார். சூர்யா அடிச்சு ஸ்கோர் பண்ணிட்டு போவார். குஷி படத்துல வந்து ஜோதிகா வருவாங்க. இந்த பாப்புங்கிற பாட்டு பாடும்போது இவர் பரிதாபமா நிற்பார். அந்த பொண்ணு அந்த பாப்புங்கிறத வந்து ஒரு பத்து வகையான உணர்ச்சிகளை காட்டும். இவர் பாப்பு அப்படின்ட்டு போவார். இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பெரிய நடிகராக இருக்கார், பெரிய ஸ்டாரா இருக்காருன்னா அது பெரிய ஆச்சரியம் தானே. அவரே ஒரு ஆச்சரியக்குறி தான்.
எப்படி சிரிச்ச முகமா இருக்கான் பாரு.
அரசியல்வாதி மாதிரி இவனும் போய் பேச ஆரம்பிட்டான். வரதுக்கு முன்னாடியே போய் பேசுறேன். எல்லாருக்கும் எப்படி வீடு கட்டி கொடுக்க முடியும்? ஆ, ஏதோ வீடு கட்டும்போது நான் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாலாவது நம்பலாம். இல்லை ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கினாலாம், இத்தனை வருஷம் சம்பாதிச்சாங்களாம். ஒரு பத்து பேர் கணக்காட்டுங்க, இத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன்.
நெறியாளர் கேட்குறாங்க, தாமதமா ஏன் வந்தாரு அப்படின்னு. ஏன் ஏன் தாமதமா வந்தாரு? இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன் ஏன் தாமதமா வந்தாரு, ஏன் பன்னெண்டு மணிக்கு விஜய் வருவாருன்னு அறிவிச்சாங்கன்னு கேட்டா, நாங்க பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கவே இல்லைன்றாங்க. எக்ஸில் போட்டிருக்காங்கன்னு கேட்டதுக்கு, எக்ஸில் போட்டதெல்லாம் வந்து நீங்க பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. எக்ஸுங்கிறது எனக்கு தெரிஞ்சு பப்ளிக் உள்ளதுதான், வாட்ஸ்அப் தான் பிரைவேட்டு. இல்லை வாட்ஸ்அப்பில் விஜயும் ஆதவர்ஜுனாவும் நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வந்துரு மச்சான், சர்ரா மாப்பிள நான் பன்னெண்டு மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு அனுப்பிடுறான்னு வச்சுக்கோங்க, இது பிரைவேட்டு. சரி மாப்பிள நீ ஏன் எட்டே முக்கால் கிளம்பி வழக்கம் போல தூங்கிறாத அப்படின்னு புசி போடுறாருன்னா இது பிரைவேட்டு. பொது வழியில தலைவர் தளபதி அவர்கள் நாளை கரூர்ல பன்னெண்டு மணி, எட்டே முக்கால் நாமக்கல், எட்டே முக்கால் நாமக்கல், பன்னெண்டு மணி கரூர். இது எப்படி பொது அனௌன்ஸ்மெண்ட் இல்லாம இருக்கும்?
D M K. No. D M K. No. D M K. No. D M K. No. D M K. No.